பேசுவீங்களா?
அண்ணா, அந்த மேட்ச்ல ஜெயிச்சது யாரு?
போயிடுவேன், கேளுங்க, கூப்பிட மாட்டான்.
செவன் லைன்ஸுங்களா? ஓகே.
கிளம்பி இருபது நிமிஷம் மேல ஆச்சு.
எனக்கு ரெண்டு பிஸ்கெட் குடுறா.
இதான் எடுக்கிறேன்.
சும்மா உட்கார போற, சும்மா போற எல்லாத்தையும் திருப்பு வர, சும்மா இப்படி திருப்பு போறேன், சும்மா திருப்பிட்டு வா.
கேமரா ஆப்ரேட் பண்ணுன்னு சொல்லிடாதீங்க. கிளம்பி
உட்கார போ.
கிறிஸ்மஸ்ல யார் ஜெயிச்சா? சூப்பர் ஸ்பை கிறிஸ்மஸ்ல யார் ஜெயிச்சா?
மாமா, தற்போதைய நிலையில் எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மீண்டும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளனர் அரசம்பாளையம்.
பெரிய எடுத்து திரியிறானுங்களா? அதுல நம்ம தான் ஒருத்தர்.
ஆஹா,
களம் எண் இரண்டில் ஆட வேண்டிய அணிகள் Angal sports club versus S M V C Karur. Angal sports club versus S M V C Cuddalore. உடனடியாக களமிறங்கவும். Angal sports club versus S M V C Karur.
இந்த சாட்டை அடித்த சூர்யா இன்னும் ஒரு வருடத்திற்கு இதை பேசுவார். One three.
அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் F V C Saravana friends versus Karvembu. F V C Saravana friends versus Karvembu. அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Amarnath volleyball club versus V N C C Lakkapuram.
அருமையாக
Amarnath volleyball club versus V N C C volleyball club Karur. C S sports club Lakkapuram versus Annai volleyball club Karur.
Banana
Two five K G boys.
banana.
சிறு மாற்றம். இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஹலோ.
அரசம்பாளையம் அணியினர் நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டுள்ளனர். அவே ஏழு இரண்டு. மீண்டும் ஒரு நல்ல மைண்ட் கேம்.
அப்படியா?
ஏஜி பாய்ஸ் ஒரு புள்ளி.
பங்காளி ஹலோ பங்காளி, அவ்வளோதான். நானும் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். தட்டா மூணு தான்.
மூணு நாலு தட்டு, நாலு தட்டு,
தட்டு அங்கே இருக்கா?
நாலு தட்டு மொத்தம்.
ஐந்து ஒன்பது ஏஜி பாய்ஸ்.
பங்காளி இங்க இருந்த தட்டு இல்லையே, மூணு தான் நான் பார்த்தேன்.
சாரி,
எட்டு வந்து நாலு தட்டு. எனக்கு தெரியும், நீங்க மூணு பேர் சாப்பிட்டு இருந்தீங்கல்ல, அப்ப அதுக்கு பின்னால ஒரு தட்டு இருந்துச்சு.
பத்து ஐந்து.
நாலு தட்டு.
சரி, தா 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 போகிறேன்.
ஆஹா, என்ன ஒரு ஆட்டம் ஏஜி பாய்ஸிடம் இருந்து.
இதனையடுத்து ஆட வேண்டிய அணிகள் Amarnath volleyball club versus V N C C Lakkapuram.
நல்ல
Amarnath volleyball club versus V N C C Lakkapuram. இதனையடுத்து உடனே ஆ- ஆடுகளம் புக வேண்டிய அணிகள். அதனை அடுத்து ஆட வேண்டிய அணி C S sports club Lakkapuram versus Anna volleyball club Karur.
இருக்கா இருக்கான்னு கேளு. இருக்கா? இருக்கு பங்காளி, இங்க இருக்கு.
C S sports club versus Anna volleyball club Karur.
ஆஹா, நல்ல ஒரு ஆட்டம் கேஜி பாய்ஸிடமிருந்து. ஏழு பதினொன்னு.
ஹலோ, மேட்ச் பால்ல ஆர்ம் ஷாட் அடிக்கிறான்
நல்ல ஒரு முயற்சி.
ப்ரோ. அஞ்சனா
வாய்ப்பே இல்லை, நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன்.
ப்ரோ, அந்த பால் கொடுங்க ப்ரோ, மேட்ச் பால் ப்ரோ. ஏழாம் நம்பர் ஜெர்சி ப்ரோ.
மீண்டும் அரசம்பாளையம் அணியினருக்கே வெற்றி புள்ளி. நல்ல ஒரு அடி, நல்ல ஒரு முயற்சி. எட்டு பதிமூன்று கேஜி பாய்ஸ் எட்டு, அரசம்பாளையம் பதிமூணு. ஆஹா, நல்ல ஒரு டேக்கன்.
வேணா நம்ம போலாம், நம்ம போலாம். சரிங்க எஸ்கே, நான் போயிட்டு வரேன்.
மீண்டும் கேஜி பாய்ஸ் அணியினருக்கே வெற்றி புள்ளி. ஒன்பது பதிமூன்று.
இருப்பானா உன்னா இருப்பானா?
ப்ரொஃபஷனலாக தான் பண்ணுங்க. இன்னும் ஒன்றும் பண்ண மாட்டேங்குது.
நல்ல ஒரு சர்வீஸ்,
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Amarnath volleyball club versus V N C C Lakkapuram.
நான் ஜெயிச்சது உங்க டீம் அடிக்க முடியாது.
Amarnath volleyball club versus V N C C Lakkapuram.
உங்க டீம் ஜெயிக்க முடியாது.
சரி, விளையாட போற எழுப்பிடு.
உங்க டீம் ஜெயிக்க முடியாது. இவங்க இப்ப ஆனது வேணா ஜெயிச்சிருந்தா
நல்ல ஒரு முயற்சி, நல்ல ஒரு அடி.
இல்ல, நீங்க ஆடின இவங்க இவங்க ஆடின டீம் கூட ஆடினா ஆடிக்க முடியாது.
ஒரே டீம் கரெக்டாக இருந்தா நான் கரெக்டாக
அவங்க ரெண்டு பேரும் இருந்தாலும் அடிக்க.
கேம் பால்.
நாங்கள் விளையாடுறது இல்லைடா, அவங்க விளையாடுறாங்கடா அப்பப்பா. நானும் விளையாடுறதே இல்லைடா, அதை கொஞ்சம் பாருங்கடா.
Love all.
இத்துடன் இந்த சுற்று முடிவடைகிறது.
இதனாலதான் என் பொண்டாட்டி விளையாடு விளையாடு போக மாட்டேனா.
இந்த சுற்றில் சிறப்பாக விளையாடி அரசம்பாளையம் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். அடுத்த சுற்றையும் வெற்றி பெற்று இப்போட்டியில் நீடிப்பாரா அல்லது கேஜி பாய்ஸ் வென்று மீண்டும் டஃப் கொடுப்பாங்களா பார்ப்போம்.
என்ன ஜனங்க சொல்லி கொடுக்குறாங்க பிடி வாத்தியார் எங்க
One love.
இது கால்பந்து இல்லை, கைப்பந்து.
சேர்ந்து சேர்றாரு சேர்ந்து.
அதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள்
நான் இந்த லைனை தாண்டி அந்த பக்கம் நம்ம போகக்கூடாது.
முதல் புள்ளி KG boys.
C S sports club versus Anna volleyball club Karur.
அதைத்தாண்ட நானும் சொல்றேன்.
One all.
அவர் சங்கர் தான். அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நான் அட்டாக் அட்டாக்
சிறப்பான ஒரு ஆட்டம்.
அற்புதமான service.
ஒரு ஒரு இன்ச்சு கூட ஒரு குதி கிடையாது.
Two one.
ஒரு இன்ச்சு கூட. ஏன்னா
இல்ல எனக்கு லைன்ல சட்டர் போறதுதான் நான் போய் அட்டாக் ஏதாவது ஆடிருக்கேன். சட்டர் அடி சென்டர் அடி
அவனே அடிப்பானா?
இல்ல இல்ல ஏய் நிறுத்துறதுக்கு ஆள் இல்லை.
ஆஹா, என்ன ஒரு ஆட்டம்!
அவனுக்கு என்ன நிறுத்த முடியும்? வாய்ப்பு தான் அவன் அடிச்சா நானா கேப்பாது போட்டு.
இது அடி இல்லை, வேற ஏதோ.
அதுக்கு நான் இப்ப பேசவே இல்லைல்ல.
அததான் அவனும் சொன்னான்.
One two.
அதுதான் என் பேசி ஆடுறதுக்கு என்ன
Three one.
Arasampalayam ஒன்று, கேஜி பாய்ஸ் டூ.
வெறியா வெறி ஆயிட்டான். இங்க இங்க ஆடின அவன் ஆடினது அவனுக்கே சாட்டிஸ்ஃபை அவனுக்கு சாட்டிஸ்ஃபை ஒரே போய் சாட்டிஸ்ஃபை பண்ணான்.
தமிழா
காய் வலிக்குது. பத்தாவது பத்தாவது ஆரம்பிச்சான்.
நல்ல ஒரு அடி கேஜி பாய்ஸிடமிருந்து.
இவங்க முறை நான் டீம்ல விளையாடுறேன்.
அற்புதமான ஒரு தடுப்பு.
இந்த அடியை
Two three.
ஏதோ விளையாண்டு
செகண்ட் டச் விளையாண்டதால் விளையாண்டு செகண்ட் டச்சு சப்போஸ் உன்னால் முடியல அப்படின்னா போகணுன்னா அவங்க பக்கத்தில் யார் இருக்காங்களோ அவங்க எடுத்து கொடுக்கணும்.
ஏய் நான் முடியாதுக்கு நான் போவே இல்லை. அது நான் விட்டுருவனே. ஏன்னா அங்கெல்லாம் போக முடியாது. இப்போ டச் போட்டுருந்தால சில்வர் பால்லாம் கை இழுத்து பிடிச்சிக்குது.
நல்ல ஒரு முயற்சி.
தெரியுதா? அட்டாக்கர் நல்லா ஷோல்டர் பெயின்
Two three.
Three all.
ஆ இங்க வந்து ஆடும்போது ஒன்றும் தெரியல.
விளையாடும் போது தெரியாது மச்சான், விளையாண்டு முடிஞ்சதுக்கப்புறம் தெரியும் மச்சான். நான் அனுபவப்பட்டிருக்கேன் மச்சான். எனக்கு எனக்கு இந்த ஜாயிண்ட் இருக்குது தெரியுமா?
அது இல்லாம அந்த பாலு நான்
இந்த ஜாயிண்ட்டு லாங்கில் கிரிக்கெட் விளையாண்டு லாங்கில் இருந்து பால் வீசி வீசி
ஆஹா, ஓஹோ, ஃபோர்
வீசி எனக்கு
Three.
Drop. இதுதான் டிராப்.
பால் பட்டு
சரி இந்த பக்கம் சர்வே இந்த பக்கம்
நான்கு இரண்டு.
கேமராக்குள்ள இருக்கு.
மீண்டும் ஒரு நல்ல ஒரு தடுப்பு கேஜி பாய்ஸிடம் இருந்து.
காட்டிட்டு இருக்கிற
ஐந்துக்கு இரண்டு.
திருப்பதி ஏண்டா?
Five four. Three.
ஆறு. Three five. Arasampalayam three, K G boys five.
Six three.
நல்ல ஒரு ஆட்டம் அரசம்பாளையம் அணியிடமிருந்து. ஃபோர் ஃபைவ் நெருங்கி விட்டார்கள். ஆஹா, மீண்டும் ஒரு நல்ல ஒரு ஷாட்.
தூங்குடா, நான் மாத்தி விடுறேன்.
சாச்சா.
ஆறு நான்கு. மீண்டும் ஒரு நல்ல ஒரு அடி அரசம்பாளையம் அணியிடமிருந்து.
ஆ இந்த கேமரா மாற்றி வச்சுக்க.
ஐந்து ஆறு.
அது வீங்க. இந்த கேமரா இந்த கேமரா ஒரு பக்கம் மட்டும் வச்சுக்கிறேன்.
மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல ஒரு அடி கேஜி பாய்ஸிடம் இருந்து. இருவரும்.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் Amarnath volleyball club versus B N C C Lakkapuram மற்றும் C S sports club Lakkapuram versus Anna volleyball club Karur. அத்துடன் முதல் சுற்று ஆட்டங்கள் முடிவடைகின்றன.
வெளியே நிற்கும் ரசிக பெருமக்களுக்காக.
மச்சான் மச்சான் எங்கே நாங்கள்
அரசம்பாளையம் ஒன்பது, கேஜி பாய்ஸ் எட்டு.
மட்டும் பாரு, சூப்பராக விளையாடுவாங்க.
சந்தோஷ்ண்ணா சந்தோஷ்ண்ணா,
நல்ல ஒரு ஆட்டம். மீண்டும் மீண்டும் அரசம்பாளையம் அணியினருக்கே வெற்றி புள்ளி.
இவங்க டீம் போடல லைவ், இவனுக்கு லைவ் போடல.
உனக்கு போடல, உனக்கு தேவையில்லாம
தலை வச்சு அப்படி கால் நீட்டு.
ஏய், உங்களுக்கு போட்டேன்டா, பாதியில தானே போட்டேன்.
இருடா எடுத்தேன்டா.
அதுல மட்டும்தான் கம்மியா இருக்கு.
அடுத்த பண்ணு கூல் பாய்ஸ் போல.
ஆமா ஆமா, இதுதான் கூல் பாய்ஸ்.
சிறப்பான ஒரு அடி, சிறப்பான ஒரு
கூல் பாய்ஸ்
அற்புதமான ஒரு டாப்.
அண்ணா
எயிட் லெவன்.
இருக்குடா. நீ தானே போட்ட.
தாழ்த்தி நான் போடல.
பசங்களுக்கு ஜூனியர் பசங்க தானே, ஜூனியர் பசங்க தானே.
ஆனா இவன் ஆடினது
அவன் தான் ஜூனியர், நம்ம எஸ்கே ஜூனியர் இருக்கும் பாரு. எஸ்கே ரெண்டு
நல்ல ஒரு ஆட்டம் கேஜி பாய்ஸிடமிருந்து.
இதுதான் ரெண்டுக்கும் ஒரே சைஸ் தான் இருக்கு.
அற்புதமான ஒரு
இதை பேரை மாத்தாம
மீண்டும் எழுந்து வருகின்றனர் கேஜி பாய்ஸ் அணியினர்.
அற்புதமான ஒரு தடுப்பு. Nine eleven.
நான் போடல, இவன் நான் போடவே இல்லை.
சிறப்பான ஒரு அடி,
பேரை மாத்திக்கலாம், பேரை மாத்தி விட்டுலாம்.
அற்புதமான ஒரு டேக்குங்க. பட் ஆனால் டென்
அந்த வீடியோவே தூக்கிடுவேன் அசிங்கமா. எஸ்கே எஸ்கே ஜூனியர் வந்து தோத்ததை நான் போடணுமா?
அன்லிஸ்ட்ல போட்டு விட்டுருங்க.
டென் லெவன்.
இப்போ வீடியோ இருக்காது பாரு, அன்லிஸ்டே கிடையாது, வீடியோவே இருக்காது அது,
சிறப்பான ஒரு ஆட்டம்
விட்டுருமா
வீடியோவே இருக்காது அது.
அரசம்பாளையம் அணியிடமிருந்து.
ஸ்டோரி போடுற பாருங்க.
ஹலோ. அற்புதமான ஒரு வீரருங்க.
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ?
டுவெல் டென்.
ஓனர் பேசிட்டு இருக்கிறாருங்க, நான் என்ன பண்ணிட்டேன்?
செல்வா, இது ஃபுல் வைட்ல வைக்கணும், எங்க வைக்கிறது கேமராவை?
ஃபுல் வைடு வேணுமா?
ஃபுல் வைடு வச்சு அவ்வளோதான். இதுக்கு மேலே மேட்ச் ஒரே
ஃபுல் வைடு வேணும்னா எதுவும் வேணாம். இது ஃபோர் கேல வச்சிருக்கேன், தௌசண்ட் எயிட்டி பார்த்து.
அற்புதமான ஒரு சர்வீஸ். Thirteen ten.
அடுத்த மேட்ச் இந்த Match முடிஞ்சிட்டோம். அடுத்த மேட்ச் வந்து ஃபுல் வைடு வச்சுட்டு ஸ்கோர் போர்டு ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். நீ வீடியோ காலைல வரைக்கும் இது ஓடிட்டு போகும்.
இவமானா இன்ஃபோ மட்டும் எழுதி மச்சான். அதில் அது இன்ஃபோ எழுத்து
ஆ
அது இருக்கலே மோசமான லைவ் இருக்குல்லே, அதான் மோசமான live.
Bro thirteen ten.
Arasampalayam அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
இன்ஃபோ எழுதி விட்டுரு.
அண்ணா ஃபுல் வெயிட் வந்துருச்சா? அண்ணா ஃபுல் வெயிட் வந்துருச்சாண்ணா?
சிறப்பாக விளையாடிய இரு அணிகளுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thirteen ten.
லோகேஷ்னா நெக்ஸ்ட் டீம். அடுத்து ஆட உள்ள அணிகள் மிக விரைவாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Set.